காற்றை குடிக்கும் காலி பானைகள். ஒற்றை வாய் இருந்தால் மண்பானை, ஒற்றை வாய் இருந்தால் மண்பானை, ஒன்பது வாய் இருந்தால் மனித பானை.
ஓ, சபாஷ் சபாஷ்.
ஒன்பது வாய் இருந்தால் மனித பானை. பானைகள் நீர் குடித்தால் பசியாறுகிறது என்ற அர்த்தம். பானைகள் காற்றை குடித்தால் உயிர் மூச்சுகள் காலியாகி கொண்டிருக்கிறது என்ற அர்த்தம். சாலை எங்கும் தண்ணீர் பந்தல் வைத்த தமிழகம் அன்று காலிப்பானைகளோடு கண்ணீர் பந்தலில் கதறுகிறது இன்று. ஒரு ஓட்டை இருந்தால் கருவாய், இரு ஓட்டை இருந்தால் மடைவாய், மூன்று ஓட்டை இருந்தால் தேங்காய், நான்கு ஓட்டை இருந்தால் வேதவாய், ஐந்து ஓட்டை இருந்தால் புலன் எனும் பொறிவாய், ஆறு ஓட்டை இருந்தால் அறிவே நீ அறிவாய், ஏழு ஓட்டை இருந்தால் இசை தரும் குழல்வாய், எட்டு ஓட்டைகள் இருந்தால் திசைவாய், ஒன்பது ஓட்டைகள் இருந்தால் உடல்வாய், ஆயிரம் ஓட்டைகள் இருந்தால் சல்லடைவாய், அனைத்தையும் விழுங்கும் ஒரு வாய் கல்லறை வாய்.
ஓ.